Hello viewers, welcome to Zamzam online shopping. இன்றைக்கி தேதி 17 மார்ச் 2024. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, XL XXL leggings மற்றும் பட்டியாலா கலெக்ஷன் பார்க்க போகிறோம். 3 நாளைக்கு ஒரு ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது என்னென்னா, எங்கள் கடையோட விளம்பரத்துக்காக லெகின்ஸ் பட்டியாலா ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு லெகின் ஒரு பட்டியாலா எது வேணாலும் நீங்கள் ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். ஒரு பட்டியாலா மட்டும் வேணும்னா ஒரு பட்டியாலா வாங்கிக்கலாம். அதில் ரோபோட இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்திருக்கக்கூடிய அந்த ரோபோட இருக்கக்கூடிய இந்த பட்டியாலாவை 170 ரூபாய்க்கு தரோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெகின்ஸ் வந்து 200 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 250 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய 4-வே பிராண்டட் லெகின்ஸ் கலெக்ஷனை மட்டும் தான் கொடுக்க போகிறோம். 2-வே கிடையாதுங்க. பிராண்டட் 4-வே லெகின்ஸு குவாலிட்டியானது. லெகின்ஸ் வந்து 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷனை சிங்கிள் பீஸாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோடையும், அதே நேரத்தில் இதில் லெகின்ஸு பட்டியாலா எது வேணால் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம், எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கலாம். 3 பீஸாக வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா 17, 18, 19ன்னு அந்த 3 நாளுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு 230 ரூபா மதிப்புள்ள லெகினை நம்ம வெறும் 180 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதாவது 3 லெகினாக வாங்குறவங்களுக்கு 180 ரூபா ப்ளஸ்ஸு வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். அதுவே நீங்கள் ஒரு லெகின் போதும் அப்படின்னா 230 ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இது எதுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கடையோட ப்ரொமோஷனுக்காக இந்த யூடியூப் சேனலில் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குன்றதுக்காக தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வெறும் 3 நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். எந்தெந்த கலெக்ஷன் வேணுமோ அதை வாங்குறதுக்கு 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ, இல்லைனா 6383745591 நம்பருக்கோ வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தோ இல்லை மெசேஜ் அனுப்பிச்சோ பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் லெகின் கலெக்ஷன் மட்டும்தான். நீங்கள் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ண தேவையில்லை. குவாலிட்டிக்கு 100% கேரண்டியோட நம்ம சொல்கிறோம். வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அவைலபிள் கலர்ஸு டிசைன்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்க்குற மூலமாக மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ கால் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் டு லேடிஸ் தான் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கால் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:30 டு நைட்டு 8 மணி வரைக்கும் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைப்படுற கலர்ஸ் எல்லாத்தையும் எது எது வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி அழகாக வீட்டில் இருந்த மாதிரி ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் தான். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் கிடையாது. லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய லெகின் பட்டியாலா கலெக்ஷனுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் தரோம். 3 நாளைக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். வேணுன்றவங்க சிங்கிள் பீஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்த ஆர்டர் கூட போட்டுக்கலாம். இது 100% கேரண்டியாக சொல்கிறேன். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்க போகிற ப்ராடக்ட்டு. மிஸ் பண்ணாமல் வீட்டில் இருந்த மாதிரி ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.